கிறிஸ்பியான ஒரு மசால் வடை ரெசிபி செய்யலாமா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே நான் இரநூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அஞ்சு வரமிளகா, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே இங்கே நாலு பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு. கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவில் பொடியாக பெரிய வெங்காயம் கட் பண்ணது சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை கொத்தமல்லி, பச்சை மிளகாய் ஒன்று பொடியாக கட் பண்ணது, இதெல்லாம் சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். மாவை இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா பாயில் ஆகட்டும். எண்ணெயில் போட்டிருக்கேன். ஒரு சைடு வெந்தோடனே திருப்பி விடலாம். ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்துடலாம். அருமையான மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.